om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உனக்கு எவ்வளவு பணம் வேணுமோ அதை நினச்சிக்கிட்டு தானே இந்த பண மூட்டையை தொட்ட. கண்டிப்பா நீ எதிர்பார்த்த பணத்தை நிச்சயமாக உன் கைகளில் நானே கொண்டு வந்து சேர்க்கிறேன். நீ எதிர்பார்த்த விஷயங்கள் சரியாக நடக்காம பல பிரச்சனைகள் வருவதற்கு காரணமே இந்த பணம் தான் எனக்கு தெரியும். உன்னுடைய ஒரு சின்ன ஆசையை எதிர்பார்ப்புகளை கூட நிறைவேற்றி கொள்ள முடியாத அளவுக்கு இந்த பணம் உன்னை பாடாய் படுத்துவதையும் பார்த்துட்டு தான் உனக்கு தேவையான பணத்தை உன் கைகளில் கொடுத்து நீ நினைச்ச காரியத்தை வெற்றிகரமாக முடிச்சு தர்றதுக்காக இந்த முருகப்பெருமான் பணத்தோட பண மூட்டையோட உன்னை தேடி வந்திருக்கேன். உன் வாழ்வில் இருக்கும் தடைகளை நினைத்து நீ பயப்பட வேண்டாம். நீ முயற்சி செய்ய ஆரம்பிச்சிட்டு தானே, இதுதான் வெற்றியின் துவக்கம். நீ முயற்சி செஞ்சும் முடியாத காரியங்களையும் நடக்காத காரியங்களையும் நினைச்சு சோர்ந்து போகாம கொஞ்சம் ஓய்வு எடுத்துட்டு நம்பிக்கையோட எழுந்து வா. கண்டிப்பா உனக்கான பயிற்சியை அதிகமாக்கும் போது அதுவே உன்னை வலிவா வலுவாக்கி உனக்கான வெற்றிகளை பெற்றுத்தரும். உன்னுடைய பொறுமை கண்டிப்பா உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்கும். எல்லா அதிர்ஷ்டங்களும் உன் வீட்டு கதவை தட்டி உனக்கான வாய்ப்பை கொடுக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். உன்னுடைய உழைப்பும் உன்னுடைய நம்பிக்கையும் ஒன்னா சேர்ந்து உன்னை சிகரத்தை எட்ட வைக்கும் என் செல்வமே. எல்லா கஷ்டங்களையும் தாண்டி உன்னை ஆளாக்கி உனக்கான நல்லதை செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உனக்கு துணையாக உன் அப்பன் murugan இருக்கும்போது நீ எதற்காகவும் பயப்பட வேணாம். இப்போது உன் மனசுல இருக்க எல்லா எண்ணங்களும் தற்காலிகமானதுதான். கூடிய சீக்கிரம் இந்த தற்காலிகமான தேவையற்ற எண்ணங்களை துரத்தி அடிச்சு நன்மையும் நல்ல விஷயங்களும் நடக்கும்படி நான் செய்வேன் என் செல்வமே. ஒரு விஷயம் கொஞ்சம் நல்லா நடந்தாலும் உடனே ஒரு விஷயம் துன்பமாகவும் பிரச்சனையாகவும் வந்துருதே நினைச்சு கவலைப்படாத. ஒவ்வொரு துன்பமும் உன்னை மேலே உயர்த்துவதற்கான, உனக்கு வெற்றியை தருவதற்கான, உனக்கு அனுபவத்தை கொடுப்பதற்கான படிப்பினை தான் என்பதை புரிந்து கொள். ஏற்ற தாழ்வுகள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இயல்பான விஷயங்கள். அது அலை போல வந்து போகத்தான் செய்யும். ஆனா நீ ஆரோக்கியமா, சந்தோஷமா, செல்வ வளத்தோடு சுகமாக மகிழ்ச்சியாக வாழணும்னு தான் இந்த murugan ஆசைப்படுறேன். அதனால எப்போதும் மனசை அமைதியா வச்சுக்கோ. என் அருள் உன்னை வழிதாங்கி வழி நடத்தி உன் முயற்சிக்கும் நம்பிக்கைக்கும் ஏற்ற நல்ல பலனை கொடுக்கும். நம்பிக்கையோட நீ இருந்தீனா எல்லா நல்லதையும் நானே உனக்கு நடத்தி முடிப்பேன். இந்த கஷ்டத்தை கடக்க முடியாது, வாழ்க்கையை எப்படி சமாளிக்க போறோம்னு நினைச்சு பயந்தாயல்லவா? ஆனா இப்போது எல்லா கஷ்டங்களையும் கடந்து வந்துகிட்டு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு தானே இருக்க.
இனிமேலாவது தைரியமாக இரு. எல்லா பிரச்சனைகளையும் தாண்டி கண்டிப்பா உன்னால ஜெயிக்க முடியும். இதுவரை உன்னை நடத்தி வந்தது உன் பலம் அல்ல, உனக்குள் இருந்த என் அருள்தான். அதே போல இனி வரும் நாட்களையும் என் அருளால உன்னால கடந்து வரும்படி நான் உனக்கு துணையாக இருப்பேன். நான் உன் கூட இருக்கும்போது நீ எதுக்காகவும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உன் வாழ்க்கையில நீ நிறைய சவால்களை சந்திச்சு நிறைய கஷ்டப்பட்டு நிறைய அனுபவங்களையும் பெற்றுவிட்டாய். இனிமேலும் எதற்காகவும் வருந்த வேண்டாம். எல்லாவற்றையும் தாண்டி உனக்குள்ளேயே நீ தைரியத்தையும் பலத்தையும் பக்குவத்தையும் பெற்றதால இப்போது மிக சுலபமாக வெகு சீக்கிரமாக உன்னால வாழ்க்கையில ஜெயிக்க முடியும் என் செல்வமே. கவலைகளையும் துயரங்களையும் ஏத்துக்கிட்டு நீ திணறாம வாழ்ந்தாலே உனக்குள் மறைந்திருக்கும் வலிமையும் திறமையும் வெளிப்படும். உனக்குள்ளதான் எல்லாமே இருக்கு. வேற யாராவது வந்து உனக்கு ஆறுதல் சொல்லுவாங்க, தைரியம் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்காம உனக்குள் இருக்கும் சக்தியை உணர்ந்து முன்னேறு. இந்த முருகப்பெருமான் எப்போதும் உன் கூடவே இருக்கேன். நான் உனக்கு துணையாக இருக்கும்போது இனி எல்லாமே நல்லதாக மட்டுமே நடக்கும். நீ என்னவோ எல்லார் மேலேயும் அன்பும் பாசமும் வச்ச, உண்மையான பாசத்தை மட்டுமே கொடுத்தாய். ஆனா யாருமே உன்னுடைய நல்ல மனசையும் உன்னுடைய அன்பையும் பாசத்தையும் பார்க்காம உன் கூடவே போட்டி போட்டு உன்னையே பொறாமையிலேயே பொறாமப்பட்டு உன்னை எப்படியாவது வீழ்த்தணும்னு தானே பார்த்தாங்க. என்னதான் உன் நிலைமை மோசமாக இருந்தாலும், யார்தான் உனக்கு எதிராக வேலை செஞ்சாலும் எதிரியாகவே இருந்தாலும், இந்த முருகப்பெருமான் இனி வரும் நாட்கள்ல உன்னை உயர்த்தி உன்னை ஜெயிக்கும்படி செய்வேன். உன் பேரை அசிங்கப்படுத்தி உன்னை நிலைகுலைய செய்ய நினைக்க அத்தனை மனிதர்கள் கண் முன்பாகவும் உன்னை உயர்த்தி வாழ வைப்பேன். எப்போதும் உன்னை விட்டு யார் விலகி போனாலும் மனசு வருத்தப்பட்டு அவங்கள கூப்பிட்டு பிடிச்சி வச்சுக்க நினைக்காதே. போறவங்கள அப்படியே அவங்க போற போக்குல விட்டினாலே அவங்களாவே கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு மறுபடியும் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டு உன்னை தேடி வருவாங்க. எந்த உறவாக இருந்தாலும் அவர்கள் உன்னை விட்டு ஒதுங்கி போறாங்கன்னா அது உன் நன்மைக்காக, உன் பாதுகாப்புக்காக, உனக்கு நல்லதுக்காக தான் நான் தான் செய்கிறேங்கிறத நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே. அப்படியே அவர்கள் விலகிய அதே இடத்துல இந்த murugan நான் வந்து உன்னை என் கரங்களால் ஏந்தி கொண்டு பாதுகாத்து உனக்கான நல்லதை செஞ்சு முடிப்பேன். யாரும் உன்னை அவ்வளவு சுலபமாக வீழ்த்த நான் விடமாட்டேன். என் அருளால நீ பத்திரமாக பாதுகாப்பாக வாழப்போற. எந்த சூழ்நிலையும் யார் உன்னை கீழே தள்ளினாலும் கூட தானாக எழுந்து நிற்கும் தைரியத்தோடு தான் நான் உன்னை படைச்சிருக்கேன். பிறப்பிலேயே உனக்கு தைரியத்தை கொடுத்த இந்த முருகப்பெருமான் உன் வாழ்க்கை வலிமையவே உன் ரத்தத்தில் ஓடச் செய்திருக்கேன். உன் ரத்தத்திலேயே உனக்கு தை துணிவும் தைரியமும் இருக்கும்போது, அதுவும் நான் உன் பக்கத்திலே இருக்கும்போது உனக்கென்ன கவலை?
நீ எப்போதும் உன் வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழத் தயாராகு. உன்னுடைய நம்பிக்கையும் உன் பாதையையும் யாராலும் உடைக்க முடியாது. நீயாகவே காலை ஊன்றி எந்திரிச்சு நிற்கணும். நான் உன் பக்கத்துல உனக்கு ஆதரவா உன்னை பிடிச்சிக்கிட்டு நிற்கிறேன்றதை மட்டும் நீ எப்போதும் மறந்துட வேணாம். நீ தனியாக வாழ முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு அடுத்தவங்களை எதிர்பார்த்து ஏமாந்து உன் தன்மானத்தை அவர்களை அடகு வைப்பதென்பது தேவையற்ற விஷயம். ஏன்னா நீ அடுத்தவங்களை நம்பி போனினா, அடுத்தவங்களை எதிர்பார்த்தினா உன்னுடைய பயத்தை அவர்கள் தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு உன்னை அடிப்பணியா அடிமையாக்க தான் நினைப்பாங்க. அதனால உன் மனசுலேருந்து முதல்ல அந்த பயத்தை தூக்கி எறி. உன்னிடமிருந்து முதலில் கலைக்கப்பட வேண்டியது அந்த பயம்தான் என் செல்வமே. உனக்காக நான் இருக்கேன்றது உனக்கே நல்லா தெரியும் அல்லவா? உனக்கு அரணாக, ஆதரவாக, பாதுகாப்பாக உன் முன்னேற்றத்தின் தூணாக இந்த murugan இருக்கும்போது உனக்கு என்ன கவலை? எதுக்காக நீ வருத்தப்படணும்? இன்னைக்கு நான் உன் கூட தான் இருக்கேன். நீ தைரியமாக துணிந்து இன்று முதல் எல்லா விஷயங்களையும் சிறப்பாக செஞ்சினா உன் மனசு தளராத அளவுக்கு, நீ சோர்ந்து போகாத அளவுக்கு உனக்கு பக்கபலமாக நான் இருப்பேன். எந்த ஒரு மனிதன் தலைகீழாக நின்னாலும் அவன் தலையில எழுதுனது நடந்தே தீரும். கண்டிப்பா உன் தலைவிதியை நல்லபடியாக நான் மாற்றி அமைப்பேன். உன் தலையெழுத்தை சரி செஞ்சு இனிமே உன் வாழ்க்கையில நல்லதே நடக்கும்படி நான் செய்கிறேன். உன் வாழ்க்கையில கண்டிப்பாக உன்னை உயர்ந்த இடத்துக்கு கூட்டிட்டு போவேன். சில விஷயங்கள் கொஞ்சம் மனசுக்கு சந்தோஷமா, மனசுக்கு ஆறுதலா நல்லதா நடக்குதேன்னு நினைக்கும் போதே உடனே கண்பட்டது போல திருஷ்டி போல உன் வாழ்க்கையில சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். ஆனா நீ எப்போதும் நடக்கக்கூடிய நன்மைகளில் நல்ல விஷயங்கள்ல மட்டும் கவனம் செலுத்து. உனக்கு உதவாத பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் நினைச்சு நீ கவலை கொள்ள வேண்டாம். எப்போதும் உன் கவனம் வெற்றியின் மீது மட்டுமே இருக்கட்டும். உன்னை தோல்வியின் பக்கம் இழுப்பதற்காக சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அது எல்லாத்தையும் கவனமாக தவிர்த்து விட்டு மனசை அமைதியா வச்சுக்கிட்டு உன் வேலையை மட்டும் செய்ய முயற்சி செய். நீ நினைச்சபடி எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நான் உனக்கு நடத்தி கொடுக்கிறேன். அனைத்தையும் நீ வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கு உனக்கு தேவையான சக்தியை நானே உனக்கு அருளுவேன். எப்போதும் உனக்கு எதிர்காலத்தை பற்றின கவலை தான் ஓடிக்கிட்டே இருக்கு. இந்த நிகழ்காலத்தை நீ நிம்மதியாக ஒரு நாள் கூட வாழ்வதில்லை. முதல்ல உன் மனசுக்கு கொஞ்சம் ஓய்வு கொடு. எதுவுமே சரியா நடக்காட்டி என்னாகுமோன்ற அந்த பயத்தை தூக்கி எறிஞ்சிட்டு எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு நம்பு. நீ எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களையும் நல்லபடியாக வெற்றிகரமாக நடத்தி தருவேன்.